Hello friends, welcome to channel Mr.Vaathi. செலிபிரிட்டிஸோட interviews அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமாக தான் இருக்கும். ஒரு ஆக்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு பொலிட்டிஷியனாக இருக்கட்டும். ஸோ ஒரு ஆடியோ லான்ச்ல வந்து ரஜினியோ விஜய் பேசுறப்ப வந்து நம்ம ஆர்வம் பார்ப்போம். அதில் ஏதோ ஒரு குட்டி ஸ்டோரியோ இல்லாட்டி ஏதோ ஒரு யூஸ்ஃபுல்லான மெசேஜ் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏதோ ஒரு பொலிட்டிஷியன், ஒரு அரசியல்வாதி, நமக்கு பிடிச்ச ஒரு இலக்கியவாதியா இருக்கட்டும், அரசியல்வாதியா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க பேசுற விஷயங்கள் வந்து ஏதோ ஒன்று வந்து நம்ம லைஃப்ல வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் பார்ப்போம். அந்த வகையில வந்து கோபிநாத், நீயா நானா ஃபேமஸ் கோபிநாத் வந்து நிறைய ஃபேமஸான ஒரு செலிபிரிட்டிஸ் வந்து அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்காரு, நிறைய ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸை. ஸோ அவங்களோட இன்டர்வியூஸ் வந்து கலெக்டிவா வந்துட்டு ஒரு புக்கா வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த புக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேர் நேர் தேமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க, ஃபேமஸ் செலிபிரிட்டிஸ். அதுல வந்து எனக்கு பிடிச்ச ஒரு 4 பேரை வந்து இந்த பார்ட் 1 வீடியோவா வந்துட்டு நான் போடுறேன். அதுல வந்து எனக்கு பிடிச்ச அவங்க பேசின விஷயங்கள், அவங்களோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற பத்தி நம்ம இந்த வீடியோ வந்து ஷார்ட்டா பார்க்க போறோம். அந்த 4 பர்சனாலிட்டி இல்லை அந்த செலிபிரிட்டிஸ் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று கலைஞர் கருணாநிதி, அதுக்கப்புறம் அஜித் குமார், பாலு மகேந்திரா, விஜயகாந்த். இவங்க 4 பேரையும் இவர் இன்டர்வியூ பண்ணி அது மூலமா அவங்க ஷேர் பண்ண அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் வந்துட்டு இந்த வீடியோ வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைஞருடைய இன்டர்வியூ. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோபிநாத் வந்து காலையில 5:30க்கு எந்திரிச்சு இன்டர்வியூ பண்ண போறாரு கலைஞர். அவர் வந்து வாக்கிங் போறப்ப அப்படியே வந்து கேஷுவலா வந்து ஒரு இன்டர்வியூ நடக்கிற மாதிரியான ஒரு செஷன் அது இருந்திருக்கு. ஸோ நீங்கள் யூடியூப்ல கூட நீங்க அந்த வீடியோ செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு 10 to 15 minutes அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து அவர் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிப்பாரு. அதே தான் வந்துட்டு இந்த புக்லேயே வந்து அவர் போட்டிருக்காரு. அதுல வந்து கலைஞர் என்னென்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, அவருடைய டீனேஜ் டைம், அவர் இள வயதுல இருந்தப்போ அவருடைய லைஃப்ல நடந்த விஷயங்கள், அப்புறம் ஸ்கூல் டேஸு, அவருக்கு ஃப்ரெண்ட்ஸு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. முக்கியமாக முரசொலி மாறனுடைய அவங்களுடைய இதையும் வந்துட்டு அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட வாழ்க்கையில வந்து டேர்னிங் பாயிண்டா இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தா, பெரியாரையும் அறிஞர் அண்ணாவையும் வந்து சந்திச்சதுதான் வந்துட்டு அரசியல் ரீதியாகவும் சரி பொது வாழ்க்கையில வந்து வரதுக்காக ஒரு முக்கியமான ஒரு திருப்புமுனையா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் பொது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அரசியலும் சரி இலக்கியமும் சரி ரெண்டுமே வந்து இந்த பிரிட்ஜில் வந்து ரெண்டு சைடும் அந்த பார் இருக்கணும்னா அது பிடிச்சி நடக்கிற மாதிரி தான் வந்துட்டு என் வாழ்க்கையில வந்து அரசியலும் இலக்கியமும் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அரசியலுக்காக இலக்கியத்தையோ இல்லை இலக்கியத்துக்காக அரசியலையும் வந்து விட்டு கொடுக்காத வகையில வந்து ரெண்டையும் வந்து கையில பிடிச்சிட்டு தாங்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை பயணம் வந்து முழுக்க அந்த மாதிரி பண்ணியிருக்காருங்கிற மாதிரி அவர் ஷேர் பண்றாரு. அப்புறம் சமுதாய பணி மூலமா தான் வந்துட்டு இந்த இலக்கியமும் அரசியலும் வந்து ரெண்டுமே இன்டர்வைண்டா வந்து என் லைஃப்ல இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் நிறைய இந்த மாதிரி அவர் எல்லா விஷயத்திலையும் வந்து ஒரு அப்ளை பண்ற மாதிரியான எல்லா ஆக்டிவிட்டிஸும் தான் இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பக்கமும் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற அந்த சிக்கல்கள், அதுல இருக்கிற அந்த ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ், அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்றாரு. அது போக புத்தகமும் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் முரசொலி மேகசின் அந்த அதுல பண்ற வேலைகளும் சரி, கதை எழுதுறது, திரைக்கதை, வசனம், இத்தனை விஷயங்களை வந்து பண்றாரு. அப்புறம் இருக்கிற நேரத்தை வந்து எப்படி இதை யூஸ் பண்றேன், அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இருக்கிற நேரத்தை வந்து நான் பயன்படுத்திக்கிறேன். எனக்கு வந்து ஓய்வு அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கு பிடிக்காத விஷயம். ஸோ ஓய்வுக்கு வந்து ஓய்வா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை என்னைக்குமே நினைச்சதே இல்லை. உழைப்பு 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 அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு அறிஞர் அண்ணா வந்து என்னை பத்தி அவர் புகழ்ந்தது தான் வந்துட்டு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஸோ உழைப்பு தான் வந்து என் வாழ்க்கையில முழுக்க முழுக்க இருந்திருக்கு. ஸோ கிடைக்கிற நேரத்துல எதெல்லாம் வந்து யூஸ் பண்ணி எதெல்லாம் கத்துக்க முடியுமோ அதெல்லாம் நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஸோ தமிழ் சமுதாயம் வந்து சிகரம் தொடருக்கு வந்து என்ன மாதிரி உங்களுடைய அட்வைஸா இருக்கும் அப்படின்னு கேட்குறப்போ, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும், எல்லாருக்கும் இந்த இன உணர்வு அப்புறம் தமிழ் உணர்வு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு, தமிழ் பற்று இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் வாழ்க்கைக்கான தத்துவம் என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கறப்போ அதுக்கு அவர் என்ன சொல்றேன்னா, வாழ்க்கையை வாழ்வதற்கே அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்கக்கூடாது, எல்லாரையும் வாழணும், நம்மளும் எல்லாருமே வாழ விடணும், நம்மளும் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வாழ வாழ விடு அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து அதை வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸா வந்து சொல்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது போக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஷார்ட்டா வந்து இந்த இன்டர்வியூல வந்து புக்கில் அவர் சொன்ன விஷயங்களை வந்துட்டு ஒரு கம்பைல்ல வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டாவது வந்து தல அஜித் குமார் வந்து அவர் இன்டர்வியூ பண்ணலாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களும் அதே மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு அவரோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூஸ் நான் கொடுத்துருந்தேன். அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு என்னை வந்து பேடான ஒரு இமேஜ்ல காட்ட ஆரம்பிச்சது. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரீசெண்டாக இன்டர்வியூஸ் கொடுக்கறது இல்லை, எதுவுமே ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி விஷயங்கள் பண்ணுறது இல்லை. பட் அதுக்காக ஏன் வந்து பேட் இமேஜ் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு அதுக்கு ரீசன் வந்து கொடுத்துட்டு டிஃபெண்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா அதுக்கு ஒரு எண்ட்லெஸ்ஸாக தான் போயிட்டு இருக்கும். அதனால வந்து நான் ரீசெண்டாக வந்து இன்டர்வியூஸ் கொடுக்கறத வந்து அவாய்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சில வந்து அது ரொம்ப அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாங்க. அதை அட்வான்டேஜாக எடுத்துட்டு என்னுடைய இமேஜை வந்து வேற மாதிரி காட்டுற மாதிரியான முயற்சிகள்லாம் கூட இந்த மீடியா பண்ணுதுங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அப்புறம் என் லைஃப்ல வந்து நிறைய ஃபெயிலியர்ஸ் நடந்திருக்கு. ஸோ அதனாலையும் பாசிட்டிவா பேசுறதுக்கான விஷயங்கள் என் லைஃப்ல எதுவுமே இல்லைங்கிறனாலையும் வந்து அதுவும் ஒரு காரணமா இருக்கிறதுனால நான் இன்டர்வியூ கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏர்லி ஸ்டேஜஸ்ல வந்து நம்ம எல்லாமே அவருடைய வீடியோஸ்லாம் நிறைய பார்த்துருப்போம். ஏர்லி பில்லா டைம்ல நடந்த அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதே தான் வந்து நீங்க வந்து அவர் சொல்றாரு. ஸோ நான் வந்து எனக்குன்னு கைட் பண்றதுக்கான ஆள் யாரும் இருந்ததில்லை, லைஃப்லையும் சரி சினிமாலையும் சரி. ஸோ எதுல வந்து கரெக்டான டெசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தர்ப்பமும் ஆப்பர்ச்சுனிட்டி அமைஞ்சதில்லை. அந்த மாதிரி கைட் பண்ற ஒரு அட்வைசஸ் எல்லாம் எனக்கு இருந்ததில்லை. So nobody to help me there. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் என் லைஃப்ல இருந்தது. எல்லாத்தையும் நானாக தான் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா வந்து சரி பண்ணிட்டு இருந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்க ஏன் வந்து ஃபேன்ஸ் வந்து அவாய்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து கோபிநாத் கேட்டப்போ அதுக்கு அவர் என்ன சொன்னா, இது வந்து ஒரு காம்படிட்டிவான வேர்ல்டு இன்னைக்கு இருக்கிறது, எல்லாமே வந்து லைஃப்ல ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆயிட்டு இருக்குது. ஸோ டைம் வந்து ரொம்பவே ப்ரீஷியஸ். நம்மளுடைய நேரம் வந்து வீணாக்குறது வந்துட்டு எனக்கு அதுல வந்து உடன்பாடே கிடையாது. அது மட்டும் இல்ல, ரசிகர்களுடைய நேரத்தை வீணடிக்கல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. ஸோ கிடைக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி லைஃப்ல முன்னேறதுக்கான வழிகளை பார்க்கறதே தவிர என்னுடைய படங்களை படங்களா பார்த்துட்டு அதோட அவங்களுடைய அந்த உறவு முடிஞ்சு போச்சே தவிர அதை தாண்டி கொண்டாடுற வகையில வந்து நான் எந்த வகையில வந்து உயர்ந்தவன் கிடையாதுங்கிற மாதிரி அவர் அந்த இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளோட டைமை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணோங்கிறத வந்துட்டு அவர் ஃபேன்ஸுக்கு சொல்ற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. இது போக நிறைய படங்கள் வந்து தோல்வியில இருந்திருக்கு. ஸோ நிறைய படங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஹிட் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லைஃப்ல நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துருக்குங்கிற மாதிரியும் அந்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அப்புறம் விஜயை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஹெல்த்தியான காம்படிஷன் தான். நாங்கள் ரெண்டு பேர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக விரோதிகள் கிடையாது. எங்களுக்கு வந்து ஒரு காம்படிஷன் இருக்குது. ஏன்னா அது ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்டிங் அப்படிங்கிறது. ஸோ அதில் ஆப்வியஸாக கண்டிப்பாக காம்படிஷன் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதை தாண்டி வந்து பர்சனலாக வந்து எங்களுக்குள்ள எந்த இதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பயோகிராஃபி மாதிரியான புக்ஸ் எல்லாம் வந்து அவருக்கு வந்து படிக்க ரொம்ப பிடிக்கும். மெசேஜ் வந்து ஃபேன்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டப்போ அதுக்கு என்ன சொன்னா, நல்ல மெசேஜ் வந்து என்னால் சொல்றதுக்கான தகுதி இல்லை, இருந்தாலும் அவங்கள வந்து கண்டிப்பா வந்து மிஸ்லீட் பண்ற மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்ல விஷயத்தையே வந்து நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத வந்துட்டு என்னுடைய மெசேஜா வந்து நான் என் ஃபேன்ஸுக்கு சொல்ல விரும்புறேங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த வாழ வாழ விட அப்படிங்கிற கான்செப்ட் தான் வந்துட்டு மெசேஜாகவும் வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்டர்வியூ பார்க்குறப்போ ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஆக்டரை வந்து பொதுவாக இன்னைக்கு ஆக்டர் எல்லாருமே வந்து ஏதோ வகையில வந்து ஃபேன்ஸை யூஸ் பண்ண பார்ப்பாங்க. அரசியலை கொண்டு வரதா இருக்கட்டும், இல்லாட்டி என்னை வந்து ஒரு இமேஜை வந்து மெயின்டைன் பண்றதுக்காகவே வந்துட்டு ஃபேன்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறப்போ எனக்கு வந்து ஃபேன்ஸ் வந்து ஒரு ஆக்டரா ஒரு படமா பார்க்கறதோட சரி, அதை தாண்டி எனக்கும் அதை தாண்டி அவங்கள வந்து வேற எந்த வகையிலும் வந்து யூஸ் பண்ண நான் விரும்பல, அவங்க மிஸ்லீட் பண்ணவும் கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டோட இருக்கிற ஒரு இதாக பார்க்குறப்போ is a gentleman அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது வந்து அஜித் கிட்ட அவர் இன்டர்வியூ பண்ணி பேசின விஷயங்கள். மூணாவது வந்து பாலு மகேந்திரா. பாலு மகேந்திரோட இன்டர்வியூ வந்து ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்தது படிச்சப்போ. ஸோ ஒரு சவுத் இந்தியன் நம்ம சினிமாக்கு வந்து ஒரு godfather, one of the greatest director அப்படின்னு தான் வந்து பாலு மகேந்திரா சொன்னோம் அந்த லிஸ்ட்ல பாக்குறப்போ. ஸோ இவருடைய லைஃப்ல வந்து நடந்த சின்ன சின்ன விஷயங்களையும் பத்தி அதில் இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருந்தாரு. அவருக்கு வந்து 13 வயசு இருக்கிறப்போ அவரோட அப்பா வந்து அவருக்கு கேமரா கிஃப்ட் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு டீச்சர் இருந்திருக்காரு, லோரியா ஃபாதர் அப்படின்னு. அவர் தான் வந்துட்டு இவருக்கு வந்து இந்த சினிமா அப்படிங்கிற அந்த உலகத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஸோ பைசைக்கிள் தீவ்ஸ், அதுக்கப்புறம் பர்த் ஆஃப் the nation, இந்த மாதிரி நிறைய படங்களை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி சினிமானா என்ன அப்படிங்கிற கற்றுக் கொடுத்த வகையிலும் சரி, இன்ட்ரடியூஸ் பண்ண வகையிலும் சரி, அந்த இதில் பார்க்குறப்போ இவர் ஒரு குரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஃபாதர் லோரியா ஃபாதர் வந்து குரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறம் இவருடைய ஃபேமிலி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி. இவரோட அப்பா அம்மா வந்து ஸ்கூல் டீச்சர்ஸு. ஸோ இவர் வந்து சின்ன வயசுல ஸ்டூடெண்ட்ஸாக வந்து இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு ஃபிலிம் சொசைட்டி மாதிரி ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு வந்து நிறைய டேரக்டர்ஸ் இன்ஸ்பிரேஷன். அந்த வகையில சத்யஜித் ரே வந்துட்டு இவருடைய ஒன் ஆஃப் the inspiration சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் செம்மீன் அப்படிங்கிற மலையாள படம் இருக்கு. அந்த படத்தோட டைரக்டர் வந்து இவர் அப்ரோச் பண்ணி இவருடைய நெல்லு அப்படிங்கிற ஒரு மலையாள படத்துக்கு வந்து நீங்க தான் வந்து சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் கலர் சினிமாட்டோகிராஃபி மூவி எடுத்த இவர் வந்து எடுத்தது வந்து கலர் சினிமாட்டோகிராஃபி மூவி அந்த நெல்லு அப்படிங்கிற படம். அதுக்காக கேரளா ஸ்டேட் அவார்டும் வந்து அவருக்கு கிடைச்சது சினிமாட்டோகிராஃபிக்கு. அதுக்கப்புறம் ஆஸ் அ டெபியூட் டைரக்டரா வந்து கன்னடத்துல வந்து கோகிலா அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இவர் டைரக்ட் பண்ணாரு. தமிழ்ல வந்து அழியாத கோலங்கள் அப்படிங்கிற படத்தையும் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து என்னோட லைஃப்ல நடந்த first movie as a cinematographer, as a director அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. ஸோ இவருக்கு வந்து பணம் அப்படிங்கிற விஷயம் வந்து பெருசா இருந்ததில்லை. எனக்கு வந்து art, I believe in art அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து அவர் முன்னிறுத்தி சொல்லியிருக்காரு. ஆர்ட் அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதைத்தான் வந்து நான் ஆத்மாத்மா காதலிக்கிறேங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து கோபிநாதன் கேட்கறாரு, உங்க பார்வையில இருந்து சினிமாவோட இலக்கணம் என்ன அப்படின்னு கேட்கிறப்ப அவருக்கு என்ன சொல்றாருன்னா, நான் காட்சிகளின் வழியாகவே என் கதையை சொல்ல விரும்புகிறேன். காட்சிகளால் எதை விளக்க முடியாதோ அதற்கு மட்டுமே வசனங்கள் உதவியை நாடுகிறேன். சினிமா என்பது ஒரு விஷுவல் மீடியம், அதை உள்வாங்கிக் கொண்டு உணர்வுகளை வெளிப்படுத்துவது தான் என்னுடைய பாணி, என்னோட ஸ்டைல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் சினிமா லவ் பண்ணியிருக்காரு, அவருடைய ஃப்ரேம்ஸ்ல வந்து ஒவ்வொரு விஷயம் வந்து த்ரூ மியூசிக்கா இருக்கட்டும், த்ரூ டயலாக்ஸா இருக்கட்டும், இல்லாட்டி அந்த ஃப்ரேமே வந்துட்டு எந்த அளவுக்கு எமோஷன்ஸ் வந்து காட்டுது, அதையே வந்து ஒரு படத்தோட ஒரு அந்த ஒரு தீமை வந்து கேப்சர் பண்ணி காட்டுற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய இருந்திருக்கு. ஸோ வீடு அப்படிங்கிற படம் சரி, அதுக்கப்புறம் மூன்றாம் பிறை, எல்லா படமும் பார்த்தீங்கன்னா கிளாசிக் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில வந்து இவர் ஆர்ட்டை வந்து எந்த அளவுக்கு லவ் பண்றாரு அப்படிங்கிறது இந்த இன்டர்வியூ மூலமா வந்து நான் படிச்சப்போ தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம். கடைசியாக வந்து விஜயகாந்த். ஸோ விஜயகாந்தும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ அவர் மதுரையில் வளர்ந்தது, அதுக்கப்புறம் ரைஸ் மில்ல வேலை பார்த்தது, அப்புறம் சினிமாவில் எப்படி என்ட்ரான அப்படிங்கிற அந்த செக்ஷன்ல வந்து சூப்பராகவே இருந்தது. ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் தான் வந்துட்டு இவர் வந்து நீ நடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இவர் சென்னைக்கு வந்து சின்ன சின்ன படங்கள்லாம் பண்ணி ரொம்பவே கஷ்டப்பட்டாரு. இனிஷியலாக வந்து அவர் பண்ண முதல் படமே வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அவருடைய முதல் சம்பளம் பார்த்தீங்கன்னா 100 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட 18-20 மூவிஸ் நடிச்சதுக்கு அப்புறமும் பெருசா அவருக்கு வந்து ஒரு இது கிடைக்கல, அந்த ஆக்டர் அப்படிங்கிற அங்கீகாரம். பட் வைதேகி காத்திருந்தால் அப்படிங்கிற அந்த படம், சுந்தரராஜன் இயக்குன அந்த படம் மூலமா தான் வந்துட்டு இவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு. ஸோ ஒரு கம்பேக் கொடுத்த மாதிரியும் கூட இருந்திருக்கு. அவருடைய சினிமா கேரியர்ல வந்து ஒரு முக்கியமான படமாகவும் கூட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவரோட விஜயகாந்தோட எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய மூவில வந்து போலீஸ் கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாரு. அதை நான் விரும்பி பண்ண ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர். எனக்கு வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அதிகாரி மூலமா வந்து ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் மூலமா நம்ம சொல்ற மெசேஜ் வந்து பவர்ஃபுல்லாக டெலிவர் பண்ண முடியும் அப்படிங்கறனாலே அந்த மாதிரி போலீஸ் கேரக்டரை நான் விரும்பி பண்ணேன். ஸோ அது வந்து மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்லியிருக்காரு. இவரோட ரோல் மாடல் வந்து எம்ஜிஆர் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. அப்புறம் உங்களுக்கு காதல் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கா, அந்த மாதிரி எனக்கு லவ் ஸ்டோரிஸ் மாதிரி எதுவும் இல்லைங்கிற மாதிரியும் அந்த பேட்டியில சொல்லியிருக்காரு. ஸோ கேப்டன் அப்படிங்கிற பேர் வந்து உழவன் மகன் அப்படிங்கிற படத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த கேப்டன்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காரு. ஸோ யூத்துக்கு வந்து இவர் இளைஞருக்கு சொல்ற மெசேஜ் என்னன்னா, எல்லாருக்குமே வந்து படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அரசியல் ரொம்ப முக்கியம். அந்த அரசியல் அறிவு வந்து கண்டிப்பா இருக்கணும். பொது வாழ்வுல வந்து ஒவ்வொரு இளைஞர்களும் தங்களை வந்து இன்வால்வ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு கிளியரான மெசேஜா இருக்கு. முடிஞ்சா பாலிடிக்ஸ்ல வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு முக்கியமான ஒரு அட்வைஸாக இருந்திருக்கு. So as important for studies இருக்கிற மாதிரி நாட்டுப்பற்றும் ரொம்பவே முக்கியம், அரசியல் பத்தின தெளிவான ஒரு அறிவும் முக்கியங்கிற மாதிரியும் இதில் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில வந்து இந்த நாலு மெயினா நான் படிச்ச இதுல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி ரொம்ப நல்லாவும் இருந்தது படிக்கிறதுக்கும், ப்ளஸ் ரொம்ப சிம்பிளான மெசேஜ் வந்து எவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காங்க அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் மூலம் அப்படிங்கிறதும் இதுல வந்து இந்த நாலு பர்சனாலிட்டி மூலமா எனக்கு தெரிஞ்சுது.
தெரிஞ்சு அதுல வந்து ரொம்ப பிடிச்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு 4 பர்சனாலிட்டி வந்து பார்ட் 2 வந்து நான் போடுறேன். உங்களுக்கு இந்த பார்ட் 1 வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் ஏதாவது பேசினாலும் கூட நீங்க தாராளமாக கமெண்ட்ல போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.